சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 720 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 90 உயர்ந்து 10,640க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 85,000 தங்கத்தின் விலை தாண்டி இருக்கிறது. தங்கம் விலை சவரனுக்கு 720 ரூபாய் அதிகரித்து 85,120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வெள்ளி விலை கிராமுக்கு 6 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 159 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. வரலாறு காணாத உச்சத்தில் இன்று தங்கத்தின் விலை விற்பனை செய்யப்படுகிறது. 85,000 தொட்டிருக்கிறது. கடந்த ஓராண்டில் மட்டும் வெள்ளி விலை இரு மடங்காக உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வெள்ளி விலை ஒரு கிலோ 1,59,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. வெள்ளி விலை வரலாறு காணாத உச்சத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது வரலாறு காணாத அளவில் வெள்ளியின் விலையும் தங்கத்தின் விலையும் இன்றைய நிலவரப்படி 85,000 தங்கத்தின் விலை தாண்டி இருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கம் 85,000 ரூபாயை கடந்து தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் ஒரே நாளில் 6 ரூபாய் கிராமிற்கு உயர்ந்திருக்கிறது. தங்கத்தின் விலையை பார்த்தோம் என்றால் நேற்றைய தினத்தை விட கிராமிற்கு 90 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 10,640 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வெள்ளியை பொறுத்தவரையில் கிராம் ஒன்றுக்கு 6 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி 159 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவது வரலாற்றில் இல்லாத அளவிற்கு தற்போது உயர்ந்திருப்பது நகை பிரியர்கள் மற்றும் வியாபாரிகளிடையே கடுமையான அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை என்பது தொடர்ச்சியாக ஏற்றத்தை சந்தித்து வந்து வருகிறது. இந்த நிலையில் வரக்கூடிய நாட்கள் முழுவதுமாக முகூர்த்த நாட்கள், பண்டிகை நாட்கள் என தொடர்ச்சியாக பல்வேறு பண்டிகைகள் வரக்கூடிய நிலையில் நகை வாங்குவோர் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். அடுத்த சில நாட்களுக்கும் தங்கம் மற்றும் வெள்ளியின் என்பது தொடர்ச்சியாக உயர்வை சந்திக்கும் கூடும் என்பதே வியாபாரிகள் தரப்பில் தகவலாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் ஒரு கிராம் தங்கம் 10,640 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் 85,120 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போன்று கிராம் வெள்ளியை பொறுத்தவரையில் 159 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒரு சவரன் தங்கம் 1 லட்சத்தை நெருங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.